சென்னையில் முக்கிய இடங்களில் ஒன்றாக திகழும் தியாகராய நகர் எப்போதும் பரபரப்பாக காணப்படும். தற்போது அதற்கான அடையாளமே மறையும் அளவிற்கு மாறியிருக்கிறது. இதற்கு காரணம் உஸ்மான் ரோடு பாலத்தையும் அண்ணா சாலையையும் இணைக்கும் வகையில் நூற்று முப்பத்து ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருவழி பாதையுடன் பிரம்மாண்ட பாலம் கட்டும் பணிகள் நடைபெற்று வருவதுதான். இதனால் வடக்கு உஸ்மான் சாலை முதல் டி நகர் டிப்போ வரை போடப்பட்ட பாலம் மூடப்பட்டுள்ளதால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் சாலையோர வியாபாரிகளும் கடும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர்.
என்ன ஆபத்துனா எங்களுக்கு வியாபாரம் இல்லை. இந்த ஒரு ரெண்டு மாதமாச்சு சும்மா தான் உக்காந்துங்கிறோம். எதுவுமே பழம் வியாபாரம், சம்சா வியாபாரம் எதுவுமே இல்லை. நஷ்டமாக தான் இருக்குது. போகிறவங்க வரவங்க கஷ்டமாக தான் இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல. கவர்மெண்ட்டு பண்ணதுனால நாங்கள் எதுவும் கேட்கவும் முடியல.
இந்த பாலம் மூடினதுனால எப்படியும் ஒரு நூறு நூற்றி ஐம்பது தொழிலாளிங்கெல்லாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய கடைங்களும் அடைச்சியாச்சுங்க. அதனால் ரொம்ப வருமானம் குறைவு தான். தொழில் எல்லாமே கம்மி தான். இந்த ஒரு மாதமாக ரொம்ப அவஸ்தையாக இருக்காங்க. எல்லாருமே கஷ்டமாக தாங்கிறாங்க.
பாலம் முக்கியம்தான், அது நல்லதுக்கு தான் செய்கிறாங்க. பட் இருந்தாலும் மூடுறதுனால வியாபார பாதிப்பு இருக்குது, நிறையா பேருக்கு வியாபார பாதிப்பு இருக்குது. சில பேர் சுடுகாடு மாதிரி இருக்குது பாரு, எப்படி இந்த டி நகர்னு சொல்லிட்டு போகிறாங்க. என் காது பட கேட்டிருக்கேன். ஆனால் பாலம் கட்டினா அதுக்கு முடிஞ்ச பிறகு கொஞ்சம் ஃப்ரீயாக போகும் வரும், போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருக்கும்.
டி நகரில் முன்பை விட போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருப்பதால் அடுத்த முறை டி நகருக்கு வரவேண்டாம் என தோன்றுகிறது என்று கூறும் பொதுமக்கள், அடுத்த ஒரு வருடத்திற்கு இப்படித்தான் இருக்கும் என்றால் டி நகர் வருவதையே மறந்துவிடுவோம் என்று கூறுகின்றனர். எனவே பாலம் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களது கோரிக்கையாக உள்ளது.
நிறையா டைம் டி நகர் வந்துட்டு போயிட்டுருக்குறோம். ஆனால் இந்த டைம் வரும்போது ஃபஸ்ட் டைம் எனக்கு தெரியலை இந்த மாதிரி இது போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டி நகருக்கு வர முடியலை, ரொம்ப டிராஃபிக்காக இருந்துச்சுன்னா நடக்கிறது போகிறது வர்றது சைடில் கூட நிற்கிறது கூட இடம் கிடையாது உங்களுக்கு. இன்னொரு டைம் டி நகர் வரன்ற இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இதே மாதிரி நிறைய ஒரு வருஷத்துக்குலாம் நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஜனம் கஷ்டப்படுவாங்க உங்களுக்கு. நிறைய பேர் டி நகர் வரதே மறந்துடுவாங்க.
இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூட்டமாகவும் இருக்குது, வண்டி நிற்க நிறுத்துறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன சொல்கிறதுன்னு தெரில. இப்போ போயிட்டு வரணுன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிட்டு வரலான்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகிடுது. இப்போ கடைக்கு போகணுன்னா கூட எந்த வழி போகணுன்னு கூட தெரிய மாட்டுது.
இவ்வளோ அவஸ்தைப்பட்டு இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனால் எப்படி போவாங்க சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். இந்த மக்களை பாருங்கள், எவ்வளோ பெரிய மக்கள் நிற்கிது. இவ்வளோ பெரிய மக்களில் வந்து வந்து போயினா ஒரு இதில் வந்து கடையும் போட்டாங்க, யாரும் நடக்கிறதுக்கு போகிறதுக்கு எதுவும் முடியல. இந்த சூழ்நிலையில் வந்து எப்படி மக்கள் போவோம், எப்படி வரும்?
எனக்கு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இதெல்லாம் பார்த்தா எனக்கு காற்றே வரல. நல்லா ஃப்ரீயாக நடந்து போவோம். வேறு எங்கேயுமே நான் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். டி நகருக்கு வந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கடை தெரு, ரோடு சைடெலாம் பார்க்குறதுக்கு இப்படி பார்த்துனே ரிலாக்ஸாக கடைக்கு போவேன். கவர்மெண்ட் நல்ல விஷயம் தான் பண்ணுறாங்க.
கொஞ்சம் ஜனங்களுக்கு இன்னும் நல்லது பண்ணால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் இடுக்கு இல்லாமல் ரோடு ஃப்ரீயாக.
டி நகர் வந்து போக முன்பு அரை மணி நேரம் ஆன நிலையில் தற்போது இரண்டு மணி நேரம் ஆவதுடன் பெட்ரோல் டீசல் செலவும் அதிகமாகிவிட்டது. இனியும் மாற்று ஏற்பாடுகளை அரசு மேற்கொள்ளாவிட்டால் டி நகரையே மறந்துவிட வேண்டியதுதான் என வேதனை தெரிவிக்கின்றனர் வாகன ஓட்டிகள்.
ரொம்ப ரவுண்டு மாதிரி இருக்கும். பத்து மினிட்ஸ் இருபது மினிட்ஸ் ரவுண்ட் ரவுண்டு மாதிரி இருக்கும். சுற்றி சுற்றி பண்ணணும் மார்க்கெட்டில் ரொம்ப டென்ஷனு. அது சீக்கிரம் சால்வ் பண்ணணும். ரொம்ப கஷ்டம் இருக்குது பப்ளிக்கு இது.
இது என்ன பண்ண போகிறாங்கன்னு ஒன்றுமே புரியல. இது மக்கள் எப்பயுமே இங்கே கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல பாலத்தை போட்டுட்டு மக்களுக்கு எவ்வளோ அவசியம் இருக்குது, ஒன்றுமே பண்ண முடியல. டி நகரே இதோட மறந்துட வேண்டியது தான் போல இருக்குது. இந்த தெருவுங்க எல்லாத்தையும் மறந்துட வேண்டியது தான். இது இப்போ ஒன்றரை கிலோமீட்டர் இப்போ எக்ஸ்ட்ரா தேவையில்லாத சுற்றிட்டு வரோம் அவ்வளோ தூரம். இது இருக்கிற அஞ்சு நிமிஷம் வர்றதுக்கு நாங்கள் இப்போ ஒன்றரை மணி நேரம் சுற்றி வந்துடுறோம். நான் எங்கே அந்த மெயின் ரோட்லேருந்து சுற்றிட்டு உள்ளே வரோம். இங்கே வந்தால் இங்கே லாக்கு.
ஒரு வருடத்திற்கு பிறகு சீரான பாலம் அமையும் என்றும் போக்குவரத்து சீரடையும் என்றும் அரசு தரப்பில் கூறப்பட்டாலும் டி நகரில் சாலையோரத்தை நம்பியுள்ள வியாபாரிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகளை செய்ய தமிழக அரசு முன்னெடுப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதே பொதுமக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் வீரமணிகண்டனுடன் செய்தியாளர் ராதிகா நெடுஞ்செழியன்.